இந்த பதினஞ்சு வருஷத்துல எசேக்கியா பண்ண மிகப்பெரியதான இன்னொரு தப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் பாபிலோன்காரங்களை கூட்டிட்டு வருவான். கூட்டிட்டு வந்து தன்னுடைய அரண்மனையில் உள்ள எல்லா காரியங்களையும் திறந்து காட்டுவான். அத்தனையும் காட்டி அவர்கள் பார்த்து விருந்து வச்சு அனுப்பி விட்டுருவான். அனுப்பி விட்ட போது ஏசாயா தீர்க்கதரிசி கேட்பாரு, எசேக்கியாவை நோக்கி, இப்ப நீ என்ன பண்ண? பதினஞ்சாவது வசனம், என்னத்தை பார்த்தார்கள் என்று கேட்டான். அதற்கு எசேக்கியா, என் வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் பார்த்தார்கள், என் பொக்கிஷங்களில் நான் அவர்களுக்கு காண்பிக்காத பொருள் ஒன்றும் இல்லை என்றான். அதற்கு ஏசாயா எசேக்கியாவை நோக்கி, இதோ நாட்கள் வரும், அப்பொழுது உன் வீட்டில் உள்ளதும் உன் பிதாக்கள் இந்நாள் வரைக்கும் சேர்த்ததில் ஒன்றும் மீதியாய் வைக்கப்படாமல் எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும். இந்த சாபத்துக்கு காரணம் எசேக்கியா அந்த பதினஞ்சு வருஷம் இருந்தது. எழுபது வருஷம் இஸ்ரவேலர்கள் பாபிலோனிலே அடிமைத்தனத்துக்குள்ள இருந்தார்கள். அதாவது நெகேமியா பீரியடு, நம்ம எஸ்தரு, மொர்தேக்காய், தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, நம்ம சொல்லக்கூடிய அத்தனை பேரும் இந்த எழுபது வருஷத்துக்காரங்க. இந்த எழுபது வருஷ உபத்திரவத்திற்கு எது அடித்தளம் அமைத்தது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, எசேக்கியா இவங்களை கூட்டிட்டு வந்து காட்டினது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ வரும்போது என் கூட வந்துட்டீன்னா உனக்கு நல்லது, இல்லைன்னா உன் பொக்கிஷம் உன்னை விட்டு போகும். நீ எதை இதெல்லாம் சேர்த்தியோ அதை இழக்க வேண்டி வரும். இது எசேக்கியா செய்த மதீனமான ஒரு காரியம். அதான் ரொம்ப இருக்கிறதுலே ஒரு பிரச்சனை. இந்த மதீனம் நான் நிறைய பேரை பார்த்திருக்கிறேன். கர்த்தர் நம்மளை நல்ல உயர்வா வச்சிருக்கும் போதே எடுத்துக்கிட்டு போக விரும்புவார். அந்த பேரோட புகழோட நல்ல நிலைமையோட எடுத்துட்டு போக விரும்புவார். நம்ம போக மாட்டோம். ஒண்ணு நாம கத்தி கதறி ஆண்டவர்கிட்ட எனக்கு ஒரு ஆண்டவரே ஜீவனை காப்பாத்தி கொடுன்னு கத்துவோம். இல்ல நம்ம போறோன்னு முடிவு பண்ணாலும் கூட இருக்கிறவங்க விட மாட்டாங்க. கத்தி கதறி எங்க அப்பாவை கொடுத்தாலே ஆச்சு, எங்க அம்மாவை கொடுத்தாலே ஆச்சுன்னு கத்தி கதறி வாங்கிடுவாங்க. ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் படுகிற பாடு, அதற்கு பிறகு அவர்கள் லைஃப்ல மதீனமான காரியங்கள் பல காரியங்களை செய்வார்கள். இப்படி நான் ஒரு சிலரை என் வாழ்நாளில் பார்த்திருக்கிறேன். இப்போ ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரும், அப்படின்னா வியாதிப்பட்டவங்களுக்கு ஜெபம் பண்ணக்கூடாதா? மற்றவங்களுக்கு ஜெபம் பண்ணக்கூடாதா? கண்டிப்பா ஜெபம் பண்ணணும், சுகமாக்கணும் ஜெபம் பண்ணணும். ஆனாலும் தேவ சித்தத்தை தாண்டி ஜெபம் பண்ணக்கூடாது. ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே உமக்கு சித்தமானால், இப்போ சின்ன வயசு இருக்கு, ஒரு காலகட்டம் இருக்கு, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றோம், சிறு பிள்ளைகள் கண்டிப்பா ஜெபம் பண்ணணும், ஆண்டவர் விரும்புறார். அதே நேரத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் வரும்போது ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் இந்த ஜீவனை எங்களுக்கு கொடுங்க. அவங்க எங்களோட இருக்கிறது எங்களுக்கு சந்தோஷம் தான், ஆனாலும் எங்களோட இருக்கிறத விட உங்களோட இருக்கிறதா அவங்களுக்கு சந்தோஷம். நாம சும்மா ஆசையில கூப்பிட்டு எங்களோட இருங்க இருங்க இருங்கன்னு கூப்பிட்டுருவோம். அதுக்கப்புறம் அவங்க பெட் ரிட்டனா இருந்து கஷ்டப்பட்டு பார்க்கறத பார்க்கும்போது நமக்கே தோணும், பேசாம இவங்க போயிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நமக்கு. ஏன்னா நம்ம அவங்க மேல வருத்தத்துல இல்லை, அவங்க படுற கஷ்டத்தை பார்த்து. அதெல்லாம் படக்கூடாதுன்னு ஆண்டவர் நல்லபடியா அவங்களை எடுக்க விரும்புவார். பல நேரங்கள்ல நாம இந்த தப்பை செய்யறோம்.
இந்த மரணத்தை நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டதுனால வந்த வினை இதெல்லாம். இந்த மரணம் வந்து நம்ம பார்வைக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஏதோ ஒரு துக்கமான ஒரு சம்பவமாகவும், மரணம் வந்து நம்மளை ஒரு உலகத்திலேயே இருக்கிறதுலேயே ரொம்ப வேதனையான ஒரு காரியம். அது பழைய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும். அதே பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை பாருங்க, அவங்களே மரணத்தை வரவேற்பாங்க. ஆண்டவர் சொல்லுவார் மோசே கிட்ட, நீ மலைக்கு மேல வா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன், நீ நூத்தி இருபது வருஷம் முடிஞ்சிருச்சும்பாரு, நீ வந்து யோசுவாவை ரெடி பண்ணும்பாரு. அதே மாதிரி ஆரோனு, அதை விட ஆரோன்ட்ட சொல்லுவார், கூட்டு போய் எலியாசரை கூட்டு வந்து அவன் வஸ்திரத்தை தூக்கி அவன் மேல போடு அப்படிம்பார். போட்ட உடனே ஆரோன் அங்கே மரித்தான் இருக்கும், அப்படியே அங்கேயே மரித்தான். பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு அவங்க மரணத்தை ஏற்றுக்கொள்றாங்க. அது மட்டும் இல்ல, எலியா கிட்ட சொல்வாரு, உன் ஸ்தானத்துல எலிசாவை அபிஷேகம் பண்ணு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உந்து முடிஞ்சிருச்சு, அவன் தொடங்க போறான்னு அர்த்தம். இவ்வளோ தெரிஞ்ச எலியாவுக்கு நல்லா தெரியும், என்னுடைய வாழ்க்கை உலகத்துல முடிஞ்சிருச்சு, நான் பரலோகத்துக்கு போக போறேன். சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுகிறான். அந்த நிலைமை வரணும். மரணத்தை கண்ட பயம் வரக்கூடாது. ஏன்னா புதிய ஏற்பாட்டில் மரணம் ஜெயமாய் விழுங்கப்பட்டிருக்கிறது. நாம இங்க விட போறோம், இங்க விட எங்க தரமா போக போறோம்? இதை விட மேன்மையான, சந்தோஷமான, நிம்மதியான, தேவனோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு அற்புதமான ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசிக்க போகிறோம். பேரடைஸ்குள்ள போக போறோம். பரிசுத்தவான்களோடு கூட இளைப்பாற போக போகிறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடியதான உபத்திரவத்தின் உலகத்தை விட்டு போறதுக்கு ஏன் அவ்வளோ வருத்தம்னு தெரியல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. எங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சீன நண்பர் ஒருத்தருடைய மரணத்துல, ஒரு சைனீஸ் அவரு, அவர் வந்து அவருடைய தகப்பனார் இறந்துட்டார். ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசு இருக்கும், இறந்துட்டார். ஸோ அவரை பார்க்கறதுக்கு அந்த ஃபியூனரலுக்காக நாங்கள் போகிறோம். யூஸ்வலாக நாம் எப்படிப்பட்டவங்க, நாம மரணம்னாலே ஒரு துக்க வீடு நம்மளை பொறுத்த வரைக்கும், அப்படிதானே? ஸோ நாங்கள் வந்து ஒரு துக்க முகத்தோடு கூட, ஏன்னா அந்த வீட்டுக்கு போகிறோமே துக்க முகம், மற்றபடி நம்ம நார்மலாக காஃபியெல்லாம் குடிச்சிட்டு தான் போனோம். அந்த வீட்டுக்கு போகிறோமேன்னு துக்க முகத்தோட போகிறோம். ஸோ அங்கே போய் அந்த நண்பனோடு கூட துக்கத்தில் கலந்து கொள்ளலான்னு போகிறோம். அந்த வீட்டுக்கு போனால் அவன் எங்களை சிரிச்சுக்கிட்டே வரவேற்றார். வாங்க பிரதர், பிரைஸ் the Lord, வாங்க வாங்க, அப்பாவை பாருங்க அப்படின்னு. அப்பா பாருங்கன்னா ஏதோ உட்காந்துருக்கிறவரை பார்க்க போற மாதிரி கூட்டிட்டு போறாங்க. பார்த்தா அந்த காஃபின் பாக்ஸ்ல வச்சிருக்கிறாங்க. சுத்தி பார்க்குறேன், எல்லாம் உட்காந்து சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்க்குறோம், ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி ஒன்று போயிட்டு இருக்கு, எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. ஒருத்தர் கூட அங்க அழுததாக பார்க்கவே முடியல. யாருமே அந்த துக்கத்தோட நம்ம இருக்கிற மாதிரி. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்ப நான் வந்துட்டு அனுதாபங்கள் சொல்ல போறோம், கண்டோலன்ஸ் சொல்ல போறோம் அப்படி சொன்னோடனே அவர் என்ன பார்த்து சொன்னாரு, ஏன் உங்க முகம் இவ்வளவு சோகமா இருக்கு? இல்ல அப்பா இறந்து. கமான் பாஸ்டர், அப்பா ஆண்டவர்கிட்ட போயிருக்கிறாரு பாஸ்டர், நம்ம ஏன் பாஸ்டர் வருத்தப்படணும்? அவர் நம்மளை நம்ம கூட இருந்ததை விட அப்பா கிட்ட சந்தோஷமா, ஆண்டவர் கிட்ட சந்தோஷமா இருப்பாருன்னு அவர் சொல்லும் போது எனக்கு உண்மையிலேயே இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய மெச்சூரிட்டி. நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு பையன் அழுவாம இருந்தானா கல்லு மனசு அவனுக்கு, அப்பா செத்து இருக்கிறாரு, அவன் அழுகுறானா பாருங்க, அவன் மனசு கல்லு மனசும்பா. அதுக்காகவே அழுறவன் கொஞ்சம் பேர் இருக்கிறான், அது வேற விஷயம். ஆனா இந்த நிலைமையில அவன் சந்தோஷமா சொல்றான், எங்க அப்பா பரலோகத்துக்கு போயிருக்கிறாரு. இந்த மரணம் நிச்சயமாய் சம்பவிக்க வேண்டியதான ஒரு விஷயம். அது கர்த்தர் நியமித்தது. நம்மை பொறுத்த வரைக்கும் மரணம் ஜெயமாய் விழுங்கப்பட்டு விட்டது. நாம சந்தோஷமா கர்த்தரை சந்திக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது நாம ஏன் அதுக்காக துக்கப்படணும்? கர்த்தர் நியமிக்கிற நாளுக்கு முன்னாடி உங்களை என்னை யாரும் இங்கிருந்து எடுக்கவே முடியாது. ஒருத்தராலையும் இங்கிருந்து பரலோகத்துக்கு கூட்டிட்டு போக முடியாது. அதே நேரத்துல கர்த்தர் நியமிச்ச பிறகு அந்த நாள் அவர் டைமை ஃபிக்ஸ் பண்ணிட்டாருன்னா போறது தான் நல்லது. போராடி கீராடி வாங்குறது நல்லதே கிடையாது. இந்த காலை வேளையில நம்ம சொல்லும் போது ஒரு சிலருக்குலாம் கொஞ்சம் காலையில பிரேயர்ல இவர் மரணத்தை பத்தி பேசுறாரு, இன்னும் நமக்கு மரணம் வந்து அபசகுனமாவே தெரியுது. மரணம் வந்து ஒரு துக்கமான இல்லைங்க. உண்மையிலேயே இந்த பூமியை கடந்து நான் நித்திய வீட்டுக்குள் பிரவேசிக்கிறேன். நான் இந்த பூமிக்கு வந்ததே அந்த நித்திய வீட்டுக்கு போய் நான் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான். அதுக்காகத்தான் இந்த ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் எனக்கு ஒரு பிராக்டிஸ் வச்சார் ஆண்டவர். அந்த எக்ஸாம்ல நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது தான் மரணம். நான் அதை சக்சஸ் பண்ணிட்டேன், நான் இன்னும் சக்சஸ் பண்றதுக்கு டிலே ஆகிறது தான் என் வாழ்நாட்கள். என்னை நம்பி கொடுத்த வேலைகளை நான் முடிச்சிட்டேங்கிறது தான் மரணம். கர்த்தர் என்னை நம்பி கூட்டிட்டு போக போறாருங்கிறது ஒரு மரணம். அப்படி இருக்கும்போது நான் அந்த மரணங்கிற வேர்டு எனக்கு தப்பா படுது. இல்ல, அது என்னை பாஸ் பண்ண வச்சு என்னை மேலான இடத்திற்கு கொண்டு போகுது, ப்ரமோஷனுக்கு போகுது. அழிவுள்ளதான இது அழியாமையும், சாவுக்கு எதுவான இது சாவாமையும் தரித்துக் கொள்ளும். அதனாலதான் தெசலோனிக்கேயருக்கு எழுதும் போது பவுல் தெளிவா சொல்றாரு, பிரியமானவர்களே, மற்றவர்களைப் போல மரித்து போனவர்களை குறித்து, நித்திரை அடைந்தவர்களை குறித்து நீங்கள் துக்கமாய் இருக்க, அறிவில்லாதிருக்க எனக்கு மனம் இல்லை. நீங்க துக்கமா இருக்கீங்கன்னா அறிவில்லாதவங்கன்னு சொல்றாரு. ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க, பன்னிரெண்டு பதிமூணு வசனங்களை. அவர் அப்படிதான் சொல்றாரு, துக்கமா இருக்கிறது ஒரு அறிவில்லாதத்தனம் அப்படின்னு எழுதுறாரு. நம்ம அப்படி நேரடியா சொன்னா நீங்களா கோச்சிப்பீங்க. உண்மை இதுதான். இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் நியமித்ததான ஒரு மிக முக்கியமான காலகட்டம் நம்முடைய லைஃப். அது எத்தனை வருஷம் ஒருத்தருக்கு நியமித்தார்? இப்ப இயேசு யோசித்து பாருங்க, முப்பத்தி மூன்றரை வயசு தான். சரி, இயேசுக்கு தான் அவர் கடவுள் விட்டுருங்க. உங்களுக்கு தெரியுமா, இந்த உலகத்தையே எழுபது சதவீதம் சக்சஸ் பண்ண அலெக்சாண்டருக்கு முப்பத்தி மூணு வயசு தான். முடிச்சுட்டான், வேலை முடிஞ்சிருச்சு. எத்தனையோ ஆட்கள் உலகத்தை சாதிச்சவங்கலாம் சின்ன வயசுலேயே போய் சேர்ந்துட்டாங்க. அதனால அவங்கெல்லாம் வந்துட்டு புகழடையாம போயிட்டாங்களா? இல்லைங்க. கர்த்தர் நமக்கு நியமிச்ச வரைக்கும் நம்ம இருப்போம், உண்மையா இருப்போம், உத்தமமா இருப்போம், கர்த்தர் கொடுத்த வேலையை நல்லபடியா செய்வோம். அதுக்கு அடுத்து கர்த்தர் கூப்பிடும் போது சந்தோஷமா போவோம்.